வணக்கம் மக்களே. உடல்நிலை சரியில்லாத காகம் என்ன செய்யும் தெரியுமா? உடல்நிலை சரியில்லாத ஒரு காகம் எறும்புகளை தேடிச் செல்வது ஒரு மிகவும் தனித்துவமான மற்றும் ஆச்சரியமான இயற்கை நிகழ்வாகும். ஒரு காகத்திற்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் சமயத்தில் அது எறும்புகள் அதிகமாக காணப்படும் இடங்களுக்கு தேடிச் செல்கிறது. அங்கு சென்றவுடன் அது எறும்பு கூட்டின் அருகில் மிகவும் அமைதியாக அமர்ந்து கொள்கிறது. இவ்வாறு அமர்ந்த காகம் தனது இறக்கைகளை முழுமையாக விரித்து நிலத்தின் படுபடி வைக்கிறது. அதன் உடல் அசைவற்று இருக்கும். இந்த வினோதமான காட்சியை பார்க்கும் ஒவ்வொருக்கும் காகம் ஏன் இப்படி செய்கிறது என்ற கேள்வி இயல்பாகவே எழும். ஒருவேளை காகம் களைப்படைந்து விட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமாக என்று யோசிக்கத் தோன்றும். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு ஆச்சரியமான அறிவியல் உண்மை மறைந்திருக்கிறது. எறும்புகள் தாங்களை ஆபத்தில் இருந்து பாதுகாத்து கொள்ளும் பொழுது அல்லது தாங்களை தாக்கப்பட்டால் ஃபார்மிக் அமிலம் என்ற ஒரு வேதிப்பொருளை சுரக்கின்றன. இந்த அமிலம் ஒருவிதமான எரிச்சலை உண்டாக்கும் திராவம். காகம் தனது இறக்கைகளை விரித்து அசையாமல் இருக்கும் பொழுது எறும்புகள் காகம் எறும்புகளை லேசாக கொத்துவதன் மூலமாகவே அல்லது அசைவதன் மூலமாக அவற்றை எரிச்சல் அடையச் செய்கிறது. எரிச்சல் அடைந்த எறும்புகள் தற்காப்புக்காக ஃபார்மிக் அமிலத்தை காகத்தின் உடலில் சுரக்கின்றன. இந்த ஃபார்மிக் அமிலம் ஒரு இயற்கையாக கிருமி நாசினியாகவும் பூச்சை எதிர்ப்பு மற்றும் ஒட்டுண்ணி எதிர்ப்பு மருந்தாகவும் செயல்படுகிறது. காகத்தின் இறக்கைகளும் தோலிலும் ஒட்டியிருக்கும் தீங்கு விளைவிக்கும் பூச்சை, பாக்டீரியாக்கள் மற்றும் ஒட்டுண்ணிகள் போன்றவற்றை இந்த அமிலம் திறம்பட அழிக்க உதவுகிறது. இதன் விளைவாக உடல்நிலை சரியில்லாத காகம் எந்த விதமான மருத்துவ சிகிச்சையும் மேற்கொள்ளாமல் இயற்கையாகவே தனது உடலில் உள்ள தொற்றுகளில் இருந்து விடுபட்டு உடல் நலத்தை மீட்டெடுக்க முடிகிறது. இந்த செயல்முறை காகத்திற்கு ஒரு இயற்கையாக சுத்திகரிப்பு முறையாகவும் அமைகிறது. இந்த வினோதமான நடந்தை பறவை ஆய்வாளர்கள் ஆண்ட்ரிக் என்று குறிப்பிடுகிறார்கள். காகங்கள் மட்டுமல்லாமல் குருவி, கரிசான் மற்றும் சில வவ்வூர் வகைகள் உள்பட பல்வேறு பறவைகள் இனங்களில் இந்த நடந்தையை அவதானிக்க முடிந்துள்ளது. ஒவ்வொரு பறவையும் தாங்களுக்கு ஏற்ற வகையில் இந்த ஆண்ட்ரிக் முறையை பயன்படுத்துகின்றன. சில பறவைகள் எறும்புகளை தாங்கள் இறக்கைகளுக்கும் வைத்து தேய்த்து கொள்ளும். வேறு சில எறும்பு கூட்டின் மீது படுத்துக்கொள்ளும், தாங்கள் உடலை உராய்ந்து கொள்ளும். சில விலங்குகள் தாங்களுக்கு ஏற்படும் உடல் உபாதைகளுக்கு இயற்கையான முறையிலேயே தீர்வு காணும். இந்த அபூர்வமான திறன் மிக்க ஆச்சரியமளிக்கிறது. எந்த விதமான மருத்துவ அறிவும் இல்லாமல் தாங்களை எப்படி குணப்படுத்திக் கொள்வது என்பதை அவை உள்ளுணர்வாகவே அறிந்திருப்பது வியக்கத்தக்கது. இது இயற்கையில் உள்ளுணர்ந்து ஞானத்தையும் ஒவ்வொரு உயிரினமும் இந்த உலகில் தப்பி பிழைக்க போராடும் விதத்தையும் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. ஆக காகம் உடல்நிலை சரியில்லாத தற்போது எறும்புகளை தேடுவது என்பது ஒரு சாதாரணமாக அல்ல, தற்செயலாக நிகழ்வு அல்ல. இது இயற்கையின் ஒரு புத்திசாலித்தனமான ஏற்பாடு. இந்த ஆண்ட்ரிக் நடந்த விலங்குகளின் சுய மருத்துவத்திற்கு ஒரு மிகவும் சிறந்த உதாரணம்.
இயற்கையில் இந்த அமைதியான மற்றும் ஆழமான ஞானம் நம்மளை எப்பொழுதும் வியப்பில் ஆழ்த்துகிறது என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.